இந்த கொடூர கொலை நடைபெற்றது. அப்பொழுது எங்கள் தேவாலயத்திலே எல்லா மக்களும்
மக்களுக்கு முன்பு இலங்கை விமானப்படையினால் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதல். 18 வயதில் மகளை இழந்து இப்பொழுது 48 வயதாக இருக்க.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, 1995ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 9ஆம் தேதி இலங்கை அரசால் புக்கரா தாக்குதலுக்கு இலக்காகி எங்கள் 100க்கும் மேற்பட்ட உறவுகள் நவாலியில் அந்த இடத்த படுகொலை செய்யப்பட்டவர்கள். அது மட்டும் இல்லை, அந்த புக்காரா வந்து கன்னடங்களில் போடப்பட்டது. அதில் எங்கண்ட ஊரும் உண்டு. அது மட்டும் இல்லை, சித்தங்க நிலையம் போடப்பட்டது. அப்படி கிட்டத்தட்ட கன்னடங்களில் போடப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா நவாலி சர்ச்சில் வந்து எங்கள் மக்கள் வந்து அடைக்கலம் போகிறதுக்கு இருந்த இடத்துல அங்கே வந்து இந்த தாக்கல் நடத்தி அவ்வளோ பொதுமக்களும் படுகொலை செய்யப்பட்டவர்கள். அதை முன்னிட்டு தான் இந்த காணொலியை பதிவேற்றேன். எனக்கு வந்து இது 9ஆம் தேதி பதிவேற்ற முடியல. ஏன்னா நம்ம வந்து நயனாதில் என்றால் நான் அந்த எனக்கு வந்து இங்கே இருக்கிற இந்த தம்பி வீடியோ எடுத்தவன். அப்போ நான் அதை இன்றைக்கு பதிவேற்றேன். மறக்காமல் யாருக்கும் இந்த பற்றி தெரிஞ்சால் அவைகளுக்கு ஷேர் பண்ணி அந்த வீடியோவை அனுப்புங்கோ. இப்படியே மறக்காமல் சேனலை யாரும் புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ. அப்போ நாங்கள் ஈழத்தின காணொலியில் அடிக்கடி வந்து கொண்டிருக்கோம். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போது இறந்த அனைவரை நினைவு கூர்ந்து நிகழ்ச்சிகளை என்னுடைய கேப்டன் அவர்கள் வைப்பார். அதனைத் தொடர்ந்து எல்லோரும் அவர் வணக்கம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. பிரியமான சகோதரங்களே, இன்றைய நாளில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மண்ணில் விமான தாக்குதலினால், குண்டு வீச்சினால் படுகொலை செய்யப்பட்டு அத்தனை மக்களையும் ஒரு கணம் நினைவு கூர்ந்து இந்த பொதுச்சுடரேற்றி அகவணக்கத்தில் இணைந்து நாங்கள் ஒரு கணம் அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் வேண்டுதல் செய்வோம். விண்ணையும் மண்ணையும் படைத்து ஆண்டு வருகிற தெய்வமே, வாழ்வு என்கிற கொடையை நீர் எம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறீர். இந்த உலகத்திலே நல் வாழ்வு வாழ நீர் எமக்கு அழைப்பு தந்திருக்கிறீர். ஆனால் 30 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வாழ்வை வலிந்து இல்லாமல் செய்த எமது இலங்கை அரசு, அதனுடைய விமான படையணி, அவர்கள் தாக்கிய குண்டு தாக்குதல், இந்த இடத்திலே கொல்லப்பட்ட 135 பேருக்கு மேற்பட்டவர்கள், காயப்பட்டவர்கள், அங்கவீனமானவர்கள், வாழ்வை இழந்தவர்கள், இதனால் பல்வேறு மன அழுத்தங்களுக்குள்ளானவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இறந்த அனைவருக்கும் நித்திய இளைப்பாற்றியை வழங்கும். வாழ்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய அருளால் வாழ வரம் கொடுத்தருளும். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆறுதல் அடைய நீரே ஆசீராக இருந்தருளும். இந்த இடத்திலே நினைவு கூர்ந்து அவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மன ஆறுதலுக்காகவும் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமைகள் அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்தருளும்.
நித்திய இளைப்பாற்றி இவர்களுக்கு இன்று அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளியில் அவர்கள் மேல் பிரகாசிக்கப்படுவது.
சமாதானத்தில்
அப்படியாக கடவது.
ஆமென்.
மாமரியே, தியாகத்தின்
இறந்தோர் ஞாபகார்த்தமாக மரக்கன்றெல்லாம் வழங்கி கொண்டிருக்கினம்.
இல்லை எனக்கு. நூலொன்றை சட்டமும் மனித உரிமையும் நிறுவனத்தால் கற்கை நெறியை மேற்கொண்டு ஆய்வுக்காக ஆய்வோடு செய்யப்பட்டு தற்போது புத்தகமாக திருமதி பிகோட் சியாமளா அவர்கள் வெளியீடு செய்ய உள்ளார். இதனை இந்நாளில் அவர் வெளியீடு செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றார். தற்போது பிகோட் சியாமளா இதனை பற்றி கூறுகின்றார். ஆகவே எல்லோரும் இதில் பங்கு கொண்டு பற்றி கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குண்டுவெட்டில் இறந்து போன மக்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து பார்த்தால் தெரியும். அங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு உணவும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்களில்
இன்று நவாலி புனித பேதுருவானவர் பவுல் ஆலயத்தில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை விமானப்படையினால் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்ட 135 பேருக்கு மேற்பட்டவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக திருப்பலியையும் அவர்கள் நினைவாக கட்டப்பட்டிருக்கிற பகுதியிலே பொதுச்சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி இறை வழிபாட்டை நடாத்தியிருந்தோம். இந்த 30 ஆண்டு கால வலிகளோடும் சுமைகளோடும் பலர் இங்கு வருகின்றிருந்தார்கள். 18 வயதில் மகளை இழந்து இப்பொழுது 48 வயதாக இருக்க வேண்டிய அந்த மகளை நினைத்து ஒரு தாயை பார்க்கிறோம். 2 வயது இந்த குண்டு தாக்குதலிலே உறவுகளை இழந்து இப்பொழுது 32 பேர் இருக்கக்கூடிய ஒரு யுவதியை பார்க்கிறோம். இன்னும் பல நூறு பேர் இதே உணர்வுகளோடு தாக்கங்களோடு இருக்கிறார். இந்த மண்ணிலே நிகழ்த்தப்பட்ட இந்த குண்டு தாக்குதல் என்பது ஒரு இனப்படுகொலையின் ஒரு வடிவம் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அகதிகள் இந்த ஆலயத்துக்குள் ஒன்று கூடி இருந்த பொழுது அவர்கள் விடுதலை புலிகள் என்று குற்றம் சாட்டி தமிழர்கள் அனைவரையுமே விடுதலை புலிகள் என்கிற தோரணையிலே தான் இலங்கை அரசு அந்த காலங்களிலே பல விமான தாக்குதல் நடாத்தியிருந்தது. அதில் ஒன்றுதான் நமது இந்த ஆலயத்தில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறு கணங்களுக்குள்ளே கொல்லப்பட்ட 136 பேர். இந்த தொடர்ச்சியாக இந்த படுகொலைகள் நமது மண்ணிலே நிறைவேற்றப்பட்டன 2009ஆம் ஆண்டு வரை. இன்று பல்வேறு வடிவங்களில் அந்த இனப்படுகொலைக்கான காரியங்கள் நிகழ்த்தப்படுகின்றன, நிறைவேற்றப்படுகின்றன. இன்று கூட மதியம் இவர்கள் அலங்கரித்த வீதி அலங்காரத்தை கூட இராணுவத்தினர் கிழித்தெறிந்திருக்கிறார்கள் என்றால் அந்த இனவழிப்பின் அடக்குமுறையின் வடிவங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. ஆகவே இதில் பாதிக்கப்பட்ட அனைவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் நாங்கள் வேண்டுதல் செய்தோம். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆறுதலடைய மன்றாடினோம். இன்னொரு இந்த இன அழிப்பின் செயற்பாடுகள் இந்த மண்ணிலே நிகழக்கூடாது என்கிற வேண்டுதல்களோடும் உணர்வலைகளோடும் இனி நாங்கள் மக்களாக ஒன்று கூடியிருந்தோம். ஆகவே இந்த இனமாக நாங்கள் பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு காலகட்டங்களில் அழிக்கப்பட்டோம், தொடர்ந்தும் அழிக்கப்பட்டு வருகிறோம். எனவே இதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம். அண்மையிலே செம்மணியில் கூட தொடர்ந்த அகழ்வு இன்று 52 பேருக்கு மேலாக கடந்து கொண்டு செல்லுகிறது என்றால் இன்னும் 350 சிதிலங்களை தேடி அவர்கள் பயணிக்கிறார்கள் என்று சொல்கிறார். அது 400 பேருக்கு மேல் புதைக்கப்பட்ட அந்த கொடூர நிகழ்வையும் இந்த இடத்திலே நினைவு கூறுவோம். இவ்வாறு கொல்லப்பட்ட அத்தனை மக்களுக்கும் ஆண்மலை பாட்டி வேண்டுவோம். கொலைக்கு காரணமான இருந்தவர்கள் சட்டத்தின் முன் கொண்டு வரப்படவும், அதை சிறப்பாக சர்வதேச சட்டங்கள் முன் அவர்கள் விசாரிக்கப்படுவதும் மிக அவசியம் என்பதை இந்த வேளையிலே நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
சரி, நீங்கள்
1995ஆம் ஆண்டு ஆடி மாதம் 9ஆம் தேதி, அதாவது இன்றைய நாளிலே இந்த கொடூர கொலை நடைபெற்றது. அப்பொழுது எங்கள் தேவாலயத்திலே எல்லா மக்களும் வடமேற்கு பிரதேசங்களிலிருந்தும் தென்மராட்சி தேசங்களிலிருந்தும் நவாலி மக்கள் எல்லோரும் இந்த கோயிலே தஞ்சம் புகுந்திருந்தார்கள். அப்பொழுது நாங்கள் தேவாலயத்திலே வழிபாடு செய்து கொண்டிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரம்தான் 4:55 அந்த டைம், அந்த நேரத்தில் தான் விமானம். அந்த நேரத்தில் இந்த மக்களுக்காக சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும், எல்லா இளம் பிள்ளைகளும் இளம் ஆண்களும் எல்லோரும் இந்த சாப்பாடுகளை கொடுக்க வேண்டும் என்று வீடு வீடாக சாப்பாடுகளும் எடுத்து அந்த வந்த மக்களுக்கு தாக சாந்தி அவர்களுக்கு கொடுத்து இந்த சாப்பாடுகளையும் அவர்கள் கொடுத்து இரவும் கொடுக்க வேண்டும் என்று இந்த வாசியசாலைக்கு பக்கத்திலே இரவு சாப்பாடு செய்வதற்கு எல்லோரும் ஆயத்தமாக செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் சனம் வந்து கொண்டே இருந்தது. ஜனங்களை நாங்கள் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ணிலாம் போயிட்டது. அவ்வளவு கிரவுட் வந்து கொண்டிருக்கிற பொழுது இருந்தாலும் ஒரு சத்தம் கேட்டது, விமான சத்தம். அதை நான் உடனே எல்லா ஜனங்களையும் மேலே அண்ணாந்து பார்த்தேன், நோட்டீஸ் போடுமா அப்படியே இருந்தது. இப்ப நான் எனக்கு தெரிஞ்சது இது குண்டு தான் போடுறாங்கன்னு எல்லா மக்களையும் படுக்க சொல்லிட்டேன். நான் வாசலிருந்து தண்ணி கொடுத்து கொண்டிருந்தேன். எல்லா மக்களும் படுத்திருந்தார்கள். உடனடியாக சத்தம் 9 குண்டு வீச்சு சத்தம் எங்களுடைய நவாலி கிராமத்தை நோக்கி. இந்த நேரம் கோயிலுக்குள்ள இருந்த மக்கள் அது நிலாவில் கணக்கத்தான் அதுக்குள்ள இருந்தார்கள். ஆனால் அந்த கடவுளின் கிருபையினாலே கோயிலுக்குள்ள அந்த குண்டு விழாமல் அது சீ ஷேப்பாகவே ஒரு சைட்டாகவே அந்த குண்டு 9 விழுந்து எங்களுடைய மக்களை காவு கொண்டு 156 பேர் அதுக்குள்ளே படுகொலை செய்யப்பட்டு அவர்களை தங்களுடைய பிள்ளைகளை தெரியாமல் கணவனை தெரியாமல் இப்படியான அல்லோல கல்லோல பட்டு எல்லோரும் தங்களுடைய உறவுகளை தேடி தேடி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து தான் உடனே எங்களுக்கு உடனடியாக டிராக்டர்களை வந்து இந்த பொடிகளை எல்லாம் அப்படியே அள்ளி எல்லாம் போட்டுக்கொண்டு வீடு வீடாக இருந்த சனங்க வீடு எங்களோட இஞ்சாலி பக்கம் எங்களோட இஞ்சாலி சைட்டில் இருக்கிற பக்கத்திலே எத்தனையோ வீடுகள் எல்லாம் சேதமாக்கப்பட்டு வீட்டுக்குள்ளேயும் உலகட்டு வீட்டுக்குள்ளேயும் எல்லாம் மரணமான காட்சியும் இருக்குது. அதுலேயே எனது அக்காவின் மகள், அக்காவின் மகள் 19 வயசு, அவ எனது மகள் 5 வயது மகளை குண்டு போடுறாங்க உடனே அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு ஓடி போய் மடிக்குள்ளே வச்சுக்கொண்டு இப்படி இருக்க பொழுது அந்த பக்கத்தை விட அந்த குண்டு இந்த பீசா இந்த தலையில போய் அவ மகள் இப்போ இந்த மகள் எனது பிள்ளையை காப்பாற்றி போட்டு அவ எனது மகள் அவருடைய மடியுக்குள் சத்தக்கிரையாக இருந்திருக்கின்றார். நாங்கள் தேடி அலைந்தோம். அவ வீட்டுக்குள்ளதான் அவ கிடந்தது. நாங்கள் வெளியில பார்க்கல. இருந்தாலும் மூன்று தரம் பார்த்து நாலாம் தரம் வரும்போது அவ பாசத்திலே வீசப்பட்டு இருந்தா. அப்ப இவன் இந்த மகளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் எனது மகளை கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றேன். இந்த காட்சியை நாங்கள் மறக்க முடியாது. இன்றைக்கும் இப்படியான சம்பவங்கள் நடந்தும் எங்களுக்கு இதை கோரிக்கை செய்யவில்லை. நாங்கள் தான் செய்ததென்று இன்னுமே எங்களுக்கு இதற்கு விடை அளிக்கவில்லை. மனித உரிமைகளை மீறி இன்னும் இந்த படுகொலைகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.